ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிக் பாஸ் புகழ் பாலாஜி முருகதாஸ் என்றவர் ஒரு ட்வீட் போட்டார். அந்த ட்வீட் போட்டு டெலீட் பண்ணிட்டார். அந்த ட்வீட்டை ஒருத்தர் ஷேர் பண்ணிடுவார், அது கொஞ்சம் சர்ச்சையாச்சு. அதுக்கப்புறம் அவர் விளக்க ஒரு ஆடியோவும் வெளியிட்டார். ஸோ அவர் என்ன ட்வீட் போட்டார், என்ன சர்ச்சையாச்சு, அதுக்கப்புறம் என்ன ஒரு ஆடியோ போட்டார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அவர் ட்விட்டரில் போட்ட கருப்பொருள் என்னென்னா, நசுங்கிட்டாங்க பிதிக்கிட்டாங்கன்னு வாரிசு நடிகர்களை வச்சு இயக்குறாங்க, அதுதான் அவருடைய கருப்பொருள். அதுக்கப்புறம் டீட்டெயிலாக என்ன போட்டிருக்காருன்னா, ஒதுக்கப்பட்டவர்கள் நசுக்கப்பட்டவர்களின் படங்களை வாரிசு நடிகர்களை வைத்து இயக்குநர்கள் சமீப காலமாக எடுத்து வருவதுதான் வேடிக்கையான விஷயம். இவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு ஒதுக்கப்பட்டவர்கள் எழுதியிருக்காரு. பரவாயில்ல, ஏதோ அரைகுறை தமிழை வச்சு ஏதோ போட்டிருக்காரு. உனக்கு தமிழே சரியாக வரல, இதில் எங்கே ட்வீட் போட்டு அதில் சர்ச்சை வந்து தேவையா உனக்கு இதெல்லாம்? இந்த பதிவில் அவர் எந்த ஒரு இயக்குனர் பேரையும் சொல்லலை. ஆனால் மக்கள் என்ன புரிஞ்சுட்டானாக்கா, பா ரஞ்சித் இல்லைனாக்கா மாரி செல்வராஜ் ரெண்டு பேர்லாம் யாரோ ஒருத்தர் இருக்கோம். முக்கியமாக வந்து மாரி செல்வராஜ் தான் எல்லாருமே எடுத்துட்டாங்க. ஏன்னா மாரி செல்வராஜ் தான் உதயநிதி வச்சு எடுத்தார். மேபி அரசியல் வாரிசு ஆகிய உதயநிதியை இவர் தாக்குறாரு. ஏற்கனவே இவர் வந்து டாஸ்மார்க் குறித்து தமிழ்நாட்டில் அதிகமாக சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு இவர் ட்வீட் போட்டவர். அதனால் அந்த விஷயத்திலே டிஎம்கே இவங்க எல்லாமே அந்த பாலாஜி முருகதாஸை அப்பயே வச்சு செஞ்சாங்க. ஏற்கனவே டிஎம்கே சீண்டனால இவர் போட்ட ட்வீட்க்கு அவர் உதயநிதி தான் தாக்குறாரு மறைமுகம்னு சொல்லிட்டு டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ்லாம் இப்போ இவரை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்ன வருத்தப்படுறாருன்னா, என்ன எதோனா திட்டுவீங்க, நான் வாங்காத திட்டே இல்லை பிக் பாஸில், ஆனால் எங்கள் அம்மாவை ஏன் திட்டுறீங்க, எங்கள் அம்மா இறந்து கூட போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. கருத்துக்கு கருத்தால் பேசாமல் வீணா ஃபேமிலி இழுக்கிறது ரொம்ப மோசமான விஷயந்தான். இந்த சோஷியல் மீடியாவில் முகம் தெரியாதனால போலி ஐடி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த எஸ்பி வருணுடைய விஷயத்துலேயும் அந்த மாதிரி நடந்திருக்கு. அவரும் தகுந்த நடவடிக்கை எடுத்துகிட்டு வர்றாரு. இந்த விஷயம் கொஞ்சம் சீரியஸாக போயிடவே அவரே ஒரு ஆடியோவை வெளியிட்டிருந்தார். அதில் என்ன பேசியிருந்தாருன்னா, நான் வந்து இயக்குனர் பா ரஞ்சித் தான் சொல்லியிருந்தேன், அவர் தான் நடிகர் கார்த்தியை வச்சு எடுத்தார், அவர் வந்து வாரிசு தானே சிவகுமாரோட பையன் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
நான் என்ன மீன் பண்ணி போட்டேன்னா, ரஞ்சித் சார் வந்து நசுக்கிறாங்க பிசுக்கிறாங்க படம் எடுத்தாங்கல்ல, அந்த படத்தை யார் வச்சு மொதல் எடுத்தாரு? கார்த்திக் சார் வச்சு தானே எடுத்தாரு.
ஆமாம்.
இதை மீன் பண்ணி தான் நான் ட்வீட் போட்டேன். நான் என்ன பண்ணிட்டேன், சரி ஓகே, எதுக்கு நம்மளுக்கு நம்ம கருத்து சொன்னா தப்பா போயிடும்ட்டு நான் நிஜமா தப்பா போயிடும்னு தான் டெலீட் பண்ணேன்.
Okay okay
S J Surya sir வந்து அதை ஷேர் பண்ணிட்டாரு,
ஓகே
அது வைரலா போயிடுச்சு.
ஓகே.
அந்த ட்வீட்டு கீழே போய் பார்த்தா என்ன பச்சை பச்சையா திட்டி வச்சிருக்கானுங்க.
இங்க பிரச்சனையே
என்னன்னா இந்த டிஎம்கே பசங்க என்ன நினைச்சுக்கிட்டானுங்க, they connected with Mari Selvaraj and Udhayanidhi sir. Okay, இங்கதான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்தது. ஏன் பிரச்சனை ஒரே விஷயம்தான்.
ஓகே.
நான் ஒரு கருத்து சொன்னா எதிர்கருத்து சொல்லுங்க, தப்பே இல்லை. ஓகே, என்ன திட்டுங்க, தப்பே இல்லை. எங்க அம்மா உயிரோடயே இல்லடா, எங்க அம்மாவை ஏன்டா திட்டுறீங்க?
புரியுது. எங்க அம்மாவை திட்டினா நான் உன்னை சும்மா விடுவேன்னு நினைக்கிறியா? இதுதான் இதான் என்னோட ஹோல் கான்டெக்ட் தான் தம்பி.
புரியுதுண்ணா.
அதுவே முதல்ல தப்பு. அவர் முதல்ல அட்டகத்தி என்ற படத்தை தினேஷ் வச்சு எடுத்தார். அந்த படம் நல்லா போக தான் அதுக்கப்புறம் கார்த்தியே அந்த ஸ்கிரிப்டை படித்து, மெட்ராஸ் ஸ்கிரிப்டை படித்து அதுக்குள்ளே அவரே ஒப்பந்தம் ஆகிறார். மெட்ராஸ் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிடவே எல்லாருமே ரஞ்சித்தை திரும்பி பார்த்தாங்க. யார் அந்த மெட்ராஸ் டைரக்டர், வெறும் அந்த சவுத்தில் இருக்க அந்த படத்தை வச்சு இவ்வளோ பெரிய அரசியல் இருக்கா, அவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணாருன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டினாங்க. அதுக்கப்புறம் ரஜினி தான் அவர் நிறைய படங்கள் தோல்வியாக இருக்கிறனால ஸோ ரஞ்சித்தை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரஜினி தான் ரஞ்சித்தை கூப்பிட்டு அவர் படம் பண்ணார். அதுக்கப்புறம் ரஜினி கட்சி ஆரம்பிக்கிறதா ஒரு அறிவிப்பு வந்தது. அதனால் அவருடைய அரசியலுக்கு பயன்படுன்றதுனால காலா என்ற படத்தையும் ரஞ்சித்துக்கு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எல்லா நடிகர்களும் ரஞ்சித்தோட படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விருப்ப ஆரம்பித்தாங்க. அதுதான் போயிட்டுருக்கு. அப்படி தான் எல்லா மக்களும் எல்லா நடிகரும் வந்து அவருடைய படங்கள் நல்லா இருக்குது, நல்லா கிராஃப்ட் நல்லாயிருக்கு, நல்லா ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து படத்தை பார்க்குறாங்க, படத்தில் நடிக்க வராங்க. தவிர மற்றபடி இவராக போய் அவங்கள வந்து கூப்பிட்டு எங்கள் படத்தில் நடிங்க நடிங்கன்னு போய் யாரும் கெஞ்சி நிற்கிறதில்ல. அவங்க தான் இவர்கிட்ட வந்து கெஞ்சி நிற்கிறாங்க. இதுதான் இப்போடைய நிலைமை. இவருடைய வளர்ச்சி பார்த்து உனக்கு பிடிக்கல, அதை நான் சொல்லணும் அப்படின்றதுக்காக ஏதோ சொல்கிறீங்க, அதை மாட்டிக்கிட்ட எல்லாம் வச்சு செய்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. முதல்ல நீ நசுக்கிட்டாங்க பிதிக்கிட்டாங்கன்ற யாரை சொல்கிற? மிகவும் எளியவர்களையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறவங்களையும் பார்த்து நீ அவங்கள இன்னும் கேலியாக சொல்கிற மாதிரி சொல்கிற, விமர்சனம் பண்ணுற. இதெல்லாம் எவ்வளோ பெரிய வன்மம். இது என்ன வன்மம்? ஜாதி வன்மமா இல்லை வர்க்க வன்மமா? என்ன பொறாமை, என்ன ஒரு வைத்தறிச்சல்? அதனால் உன்னுடைய பொறாமை பொச்சிருப்பு இதெல்லாம் இன்னும் வேலைக்கு ஆகாது. நீ மனசு மாறு, ஏழை எளிய மக்கள் மீது இரக்கம் வை, அவங்க மேலே கருணை காட்டு, அதுதான் நல்லது. முன்னேறி வந்தால் வரட்டும், அவங்க திறமை இருக்குது, அவங்களுக்கு சுதந்திரம் இருக்குது. நீயும் உன்னுடைய திறமையில் மேலே வா, நீயும் நல்லது விஷயம் பண்ணு, உன்னை யாரை வந்து வேணான்னு சொல்ல போகிறாங்க? இவர் மாத்திரம் இல்லை, இவர் மாதிரி ஒரு நாலஞ்சு பீஸுங்க இருக்குது. அதான் அந்த காலாவதியான டேரக்டர்ஸுங்க, பேரரசு, ஆர் வி உதயகுமார், ரஞ்சித்து, பிரவீன் காந்தி, இவங்கெல்லாம் புலம்பிக்கிறாங்க. ஐயோ சினிமா கெட்டு போச்சு, ஜாதி படம் எடுத்து எடுத்து சினிமாவை குட்டிச்சோறு ஆக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிறாங்க.
இவங்க எல்லாருக்கும் சேர்த்து ஒரு தரமான பதிலை மாரி செல்வராஜ் ஒன்று கொடுத்துருக்காரு பாருங்கள்.
சினிமாக்குள்ளே இப்ப வந்து மேடையிலே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இவரோட படங்களா இப்படி இருக்கும், இவரோட படமா சாதிய ரீதியா இருக்கும்னு. இதுக்கு நீங்க ஒரு பதில் சொன்னா நல்லா இருக்கும் மக்கள் மத்தியிலேயே.
அது ரொம்ப சின்ன வட்டங்க.
சரி,
ஒரு பத்து பேர் இருந்துக்கிட்டு பேசிட்டே இருப்பாங்க. யோசிச்சு பாருங்களேன், பரியேறும் பெருமாள் நான் எடுத்தேன், யாருன்னே தெரியாது என்னைய, அது மாபெரும் வெற்றி. கர்ணன் எடுத்தேன், மாமன் எடுத்தேன். இப்போ நான் சொந்தமா ப்ரொடக்ஷன் கம்பெனி அமைச்சு படம் பண்றேன்னா ஏதோ மக்கள் நான் பண்ற விஷயத்த நல்ல விஷயம்னு ஏத்துக்கிறாங்கல்ல, மக்கள் அதை கொண்டாடுறாங்க, இந்த மாதிரியான படங்கள் வேணும்னு ஆசைப்படுறாங்கல்ல. அப்ப என்னன்னா, எது ஜாதி மட்டும் இல்ல, அடக்குமுறைக்கு எதிரான படங்கள், அது உண்மைக்கு ரொம்ப நம்பகத்தகுந்தமான உண்மைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய படங்கள் வரும்போது மக்கள் எவ்வளவு செலிப்ரேட் பண்றாங்க, மக்கள் எவ்வளவு கொண்டாடுறாங்க அப்படிங்கிறது நாங்க தான் உதாரணம். நான் நிறைய படங்கள் கொண்டாடி இருக்கேன். இன்னைக்கு என்னோட அறிவுக்கு அதே படத்தை கொண்டாடணும் அவசியமே கிடையாது. நாளைக்கு என் என் படமும் பின்னாடி வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு கேள்விக்கு உட்படுத்தப்படலாம். அதனால மத்தவங்க பேசுறதை பத்தி எனக்கு எங்கேயும் கவலை இல்லை. ஏன்னா நான் நான் பண்றது கரெக்டா இல்லைன்னு மக்கள் சொல்லணும். மக்களோட இந்த படத்தை பற்றியான மக்கள் கருத்து இருக்குல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமானது.
Super super.